அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய பெருமக்களே, இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்குமே என்ன ஆசைன்னு சொன்னால், நம்ம எல்லா ஆசையும் நிறைவேறிடணும். நல்ல வீடு வாங்கணும், தனி வில்லா ஹவுஸாக வாங்கணும். அதுக்கும் ஒரு சில படி மேலே போனாக்கா ஒரு சில பேருக்கு நாங்கள் பங்களா ஹவுஸ் வாங்கணும். இன்னும் ஒரு சில பேருக்கு துபாயில் இருக்க புர்ஜ் ஹலீஃபா அங்கேயே போய் வீடு வாங்கணும். ஒரு சில பேருக்கு உயர்தரமான காஸ்ட்லியான ஃபாரின் கார்களை இறக்குமதி பண்ணி ஓட்டணும். அல்ஹம்துலில்லா. ஆசை தரங்க, ஆசை ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு உலக அழகி அழகியே மனைவியாக வரணும். இன்னும் ஒரு சில பேருக்கு ஊர்லினே மனைவியாக கிடைக்கணும், சொர்க்கத்தினுடைய ஊர்லினே அவருக்கு மனைவியாக கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுங்க, படுங்க படுங்க, தப்பில்லை. கண்ணியமானவர்களே, இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா சொல்கிறாங்க, நீங்கள் ஆசைப்படுறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமா? நீங்கள் பிரியப்படுறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமா? உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அது உங்களுக்கு கிடைக்குமா? அது உங்களுக்கு அல்லாஹ் தரணுமா? கண்டிப்பாக தருவான். ஆனால் நீங்கள் ஒன்றை செய்யணும், ஒன்றை நீங்கள் செய்யணும். அதை செஞ்சீங்க கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். என்னங்க அது? அல்லாஹ் எதை ஆசைப்படுறானோ அதை நீங்கள் பண்ணுங்க. அல்லாஹ் எதை பிரியப்படுறானோ அதை நீங்கள் பண்ணுங்க. நீ பிரியப்படுறதான் அல்லாஹ் உனக்கு கொடுப்பான். நீ எதை விட லைக் பண்ணுங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நயகராலே போய் நான் குளிச்சுட்டு வரணும்னு நினைக்கிறியா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உனக்கு வாய்ப்பு கொடுப்பான். ஆனால் அல்லாஹ் பிரியப்படுறதை நீ செய்யணும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.